Mythri movie makers Naveen Yerneni Y Ravishankar தயாரிப்பில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் பத்து முதல் திரையரங்குகளில்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே அமைந்துள்ள konnaiyur muthumariamman கோவிலில் நடைபெறும் நாடு செலுத்தும் திருவிழா கடந்த திங்களன்று நடைபெற்றது. இது தமிழக மக்களை திரும்பி பார்க்க வைக்கும் அற்புதமான பாரம்பரிய திருவிழா. பல நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் தீ மிதித்தல், பால்குடம், காவடி, தீவெட்டி ஊர்வலம் போன்ற பல்வேறு முக்கிய நிகழ்வுகளுடன் ஆயிரக்கணக்கான ஆண்கள், பெண்கள் என தீப்பந்தங்கள் தூக்கி கும்மியாட்டத்துடன் அம்மனை வீதி உலாவில் வணங்குகின்றனர். ஒவ்வொரு நாளும் கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெறுகின்றன. பொங்கல் நாளில் சுமார் நூறு கிராம மக்கள் தங்கள் வீடுகளில் பொங்கல் வைத்து படையலிட்டு உறவினர்களுடன் விருந்து பரிமாறுகின்றனர். திருவிழாவின் இறுதி நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் திரண்டு வந்து நாடு செலுத்தி அம்மனை வணங்குவது இதன் சிறப்பம்சமாகும். பொன்னமராவதி நாடு, செவலூர் நாடு, ஆலவயல் நாடு, செய்பூதி நாடு என நான்கு நாடுகளைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இதில் பங்கேற்கின்றன. இங்கு ஜாதி பாகுபாடு மறைந்து அனைவரும் ஒன்று சேர்ந்து கொண்டாடுகின்றனர். சிலர் குதிரைகளில் ஊர்வலமாக வந்து வணங்குகின்றனர். இதில் ஆலவயல் நாட்டின் நாடு செலுத்துதல் நிகழ்வு தனித்துவமானது. பக்தர்கள் பழந்தமிழர் பாணியில் சேற்றில் குளித்து உடல் முழுவதும் சேறு பூசி தலையில் பறவை இறகுகள், உடலில் பஞ்சு ஒட்டி வேல் கம்புகளுடன் சிலம்பமாடி வைந்தானை குச்சிகளால் கும்மியடித்து வருகின்றனர். இதற்கு முன்னால் ஆலவயல் நாட்டார் பதாகையுடன் செல்ல பின்னால் சிலம்பம் ஏந்தியவர்கள் தொடர்கின்றனர். அலங்கரிக்கப்பட்ட முகூர்த்த கால், வேல்கம்பு, கும்மி என கண்கவர் காட்சிகள் நிறைந்து கோவிலை சுற்றி வந்து அம்மனை வணங்குகின்றனர். இது குறித்து இளைஞர்கள் கூறுகையில், இந்த திருவிழா நம் முன்னோர்களால் பாரம்பரியமாக கொண்டாடப்படுகிறது. ஜாதி பேதமின்றி அனைவரும் கலந்து கொள்கின்றனர். நேர்த்திக்கடனாக சேற்றில் குளித்து அம்மனை வழிபடுகின்றனர். பார்க்க பழங்குடிகள் போல தோன்றினாலும் இது உடலுக்கு புத்துணர்ச்சி தரும் மருத்துவமாகும். கோடையில் தோல் நோய்களை தடுக்க சேற்றில் சுமார் ஐந்து மணி நேரம் இருப்பதால் தோல் நோய்கள் நீங்கி உடல் புத்துணர்ச்சி பெறுகிறது. மேலை நாடுகளில் இதற்கு ஆயிரக்கணக்கில் பணம் செலவிடுகின்றனர். ஆனால் நாங்கள் இதை திருவிழாவாக இலவசமாக கொண்டாடுகின்றோம் என்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.